வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்ருக்கேங்க. அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போ வந்து நான் வந்து ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழைக்காலமாக இருக்குங்க. அதனால் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் அதிகமாக வந்து நீங்கள் வந்து சுடுதண்ணீரை பயன்படுத்துங்க. அது இல்லாமல் நல்லா ஹெல்த்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கெல்லாம் ஃபீவர், நிறைய அந்த அம்மா நிறைய டிசீஸ்லாம் வந்துட்டுருக்குங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க உங்கள் பேபிஸை. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஹெல்த் தாங்க முக்கியம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, நம்ம மேட்ரிமோனியை பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், யூடியூப்பில் அடித்து பாருங்கள். நான் திரும்ப திரும்ப அதாங்க சொல்கிறேன். எங்கள் மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா நிறைய வரன்கள் இருக்குங்க. நாங்களும் வந்து நிறைய ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே எங்களுக்கு அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. அதாவது இப்போ நான் பேசிகிட்ருக்க நம்பர் தாங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உடனே ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான ஜாதகம் உங்கள் வாட்ஸ்அப்க்கே நாங்கள் ரெகுலராக போட்டு விட்ருவோங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு வரன் நம்ம வெப்சைட்டில் பார்க்குறீங்க, அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதோட டீட்டெயிலேருந்து கான்டாக்ட் நம்பர்லேருந்து எல்லாமே நீங்களே நேரடியாக பார்த்து பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்து மேரேஜ் முடிச்சுக்கலாமுங்க. இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்ம லைனில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய தருணத்தில் நிறைய மேரேஜ் வந்து முடிஞ்சிட்டு தாங்க இருக்குது. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு முன்னாடி 2-3 ஜாதகம் வந்து அப்டேட் பண்ணாங்க. அதில் வந்து நிறைய அவங்களும் எடுத்து ஆன்லைனில் பார்த்தாங்க. இப்போ ஓகே பண்ணி மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் இந்த மாதம் இல்லைன்னா இன்னும் அடுத்த மாதத்துல வந்து அவங்க கண்டிப்பாக முடிக்கலான்ற ஐடியாவில் இருக்காங்க. எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய மேரேஜ் வந்து எங்கள் மேட்ரிமோனியில் வந்து செட் ஆகிட்டு தாங்க இருக்குது. உங்களுக்கு தகுதியான வரன் வந்து செட் ஆகி நீங்களும் சீக்கிரம் மேரேஜ் முடிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி இருக்க தருணத்தில் நான் எங்கள்கிட்ட இருக்கிற ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா ஐடி வரன்கள் அதிகமாக இருக்குங்க, டாக்டர் லைன் அதிகமாக இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா நிறைய வந்து உங்களுக்கு என்ன வரன் தேவையோ, அதாவது நமக்கு ஒரு அளவான வசதி வந்து கம்மியாக இருந்தால் போதும், இல்லை மிக வசதியாக வேணும், நீங்கள் என்ன கான்செப்டில் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுதியானதாகவே நீங்களே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. அதை எங்கள்கிட்ட சொல்லி நீங்கள் ஓகே பண்ணி சுபிக்ஷாவும் முடிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் நேரடியாகவே பொண்ணு வீடாக மாப்பிள்ளை வீடாக கான்டாக்ட் பண்ணி நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம மேட்ரிமோனியில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மேட்ரிமோனியில் ஒன்ஸ் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.